Maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். தொடர்ந்தும் பதிவாகும் தேர்தல் முறைப்பாடுகள். டக்ளஸ் தேவானந்தா கைது, ஊகத்தை தெரிவித்த எம்.ஏ. சுமந்திரன். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களுக்கு கோட்டபாய நிதியுதவி வெளியாகிய குற்றச்சாட்டு. பிள்ளையானை தொலைபேசியில் தொடர்பு கொள்ள முயற்சித்தாரா ரணில்? முன்னைய எஜமான்களை சிக்க வைக்கும் வாக்குமூலங்களை வழங்கியுள்ள பிள்ளையான். மொனராகலையில் குடும்பஸ்தர் வெட்டி படுகொலை. கலால் வரி சட்டங்களை மீறிய 1320 பேர் கைது. பொது பாதுகாப்பு அமைச்சராக பதவியேற்க தயார் பொன்சேகா பகிரங்கம். திருமலையில் அடையாளம் தெரியாதவர்களால் வீடொன்றுக்கு தீ வைப்பு. தொடர்வென விரிவான செய்திகள். கடந்த 24 மணி நேரத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுடன் தொடர்புடைய வன்முறை சம்பவங்கள் மற்றும் தேர்தல் சட்டத்தை மீறியமை தொடர்பில் 5 முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் கடந்த 24 மணி நேரத்தில் வேட்பாளர் ஒருவரும் 6 ஆதரவாளர்களும் கைது செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. இதனிடையே கடந்த 3ஆம் தேதி முதல் இதுவரையான காலப்பகுதியில் தேர்தல் சட்டத்தினை மீறியமை மற்றும் வன்முறைகள் தொடர்பில் 127 முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. அத்துடன் இதுவரையில் 15 வேட்பாளர்களும் 52 ஆதரவாளர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதே நேரம் குறித்த காலப்பகுதியில் 12 வாகனங்களும் கைப்பற்றப்பட்டதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. இதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் கடந்த மாதம் 20ஆம் தேதியிலிருந்து இதுவரையில் 1206 முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. யாழில் மகேஸ்வரி நிதியத்தின் ஊழல் தொடர்பில் முன்னாள் அமைச்சரான டக்ளஸ் தேவானந்தா கைதாகலாம் என்ற ஊகத்தை எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். யாழில் மகேஸ்வரி நிதியத்தின் ஊழல் தொடர்பில் ஏற்கனவே முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளமை தொடர்பிலான விசாரணைகளை அடுத்து யாழில் ஒரு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் கைதாவதற்கான வாய்ப்புள்ளது என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். கிழக்கில் முன்னாள் அமைச்சர் பிள்ளையான் என்று அழைக்கப்படும் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் கைதாகி 3 மாதங்களுக்கு தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். எனினும் பிள்ளையான் தனது முன்னைய எஜமான்களை சிக்க வைக்கும் வாக்குமூலங்களை வழங்கியுள்ளதாக அனுர அரசு ஆதரவு ஊடகங்கள் பரபரப்பினை வெளிப்படுத்தியுள்ளன. இந்த நிலையில் யாழில் மகேஸ்வரி நிதியத்தின் ஊழல் தொடர்பில் முன்னாள் அமைச்சரான டக்ளஸ் தேவானந்தா கைதாகலாம் என்ற ஊகத்தை எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். 1996ஆம் ஆண்டு முதல் வடமராட்சி கிழக்கின் கரையோர கிராமங்களை இலக்கு வைத்து பாரிய மணல் கொள்ளை மகேஸ்வரி நிதியத்தின் பேரில் முன்னெடுக்கப்பட்டிருந்தது.
பாரிய மணல் மோசடியில் மாறி மாறி ஆட்சி கதிரையில் இருந்து டக்ளஸ் தேவானந்தா பின்னணியில் இருந்திருந்தார். இந்த நிலையில் நல்லாட்சி காலத்தில் உருவாக்கப்பட்ட ஊழல் ஒழிப்பு துறைக்கு அனுர திசாநாயக்க நியமிக்கப்பட்டிருந்தார். தற்போது அவர் ஜனாதிபதி கதிரையில் அமர்ந்துள்ள நிலையில் மகேஸ்வரி நிதியத்தின் ஊழல் தொடர்பில் முன்னாள் அமைச்சரான டக்ளஸ் தேவானந்தா கைதாகலாம் என்ற ஊகத்தை எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு குண்டுவெடிப்புகளின் 6வது ஆண்டு நிறைவை இலங்கை நினைவு கூற தயாராகி வருகின்றது. 2019ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட தற்கொலை தாக்குதல்களில் 250க்கும் மேற்பட்ட உயிர்கள் காவு கொள்ளப்பட்டமைக்கு இஸ்லாமிய தீவிரவாத குழு உடனடியாக குற்றம் சாட்டப்பட்டது. இருப்பினும் உளவுத்துறை கசிவுகள், தகவல் தெரிவிப்பவர்களின் சாட்சியங்கள் மற்றும் சூழ்நிலை நிதிய தடயங்கள் ஆகியவற்றின் புதிய அலையானது இந்த தாக்குதல் மிகவும் தீவிரமாக திட்டமிடப்பட்டிருக்கலாம் என்பதை குறிக்கின்றது. ஒருவேளை இலங்கை அரசிற்குள் இருக்கும் சக்தி வாய்ந்த கூறுகளால் இது திட்டமிடப்பட்டதாகவும் தகவல்கள் இருப்பதாக கொழும்பின் ஆங்கில இணைய சேவையொன்று தெரிவிக்கின்றது. அதே நேரம் 2019 நவம்பரில் ஜனாதிபதியாக வருவதற்காக கோத்தபய ராஜபக்ஷ தமது நெருங்கிய கூட்டாளி மூலம் தாக்குதல் நடாத்தியவர்களுக்கு நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ நிதி அளித்திருக்கலாம் என்று மிகவும் வெடிக்கும் கூற்று வெளியாகியுள்ளது. கொழும்பில் உள்ள தேர்ந்தெடுக்கப்பட்ட செய்தியாளர்கள் மற்றும் சட்டம் இயற்றுபவர்களுக்கு கசிந்த ஒரு உளவுத்துறை அறிக்கையாக இது கருதப்படுகிறது. இது உண்மை என நிரூபிக்கப்பட்டால் இலங்கையின் மிகவும் சக்தி வாய்ந்த அரசியல் குடும்பங்களில் ஒன்று குற்றவியல் விசாரணைக்கு உட்பட வேண்டிய நிலை ஏற்படும் என்றும் இணைய செய்தி மேலும் குறிப்பிட்டுள்ளது. கோட்டபய ராஜபக்சவின் நெருங்கிய நண்பர் என்று கூறப்படும் பெருந்தோட்டத்துறையின் ஒரு முக்கிய நபரே நிதியுதவிக்கான வழியாக செயற்பட்டுள்ளார். கொழும்பிலுள்ள ஒரு சொகுசு விருந்தகத்தின் இயக்குநராகவும் பணியாற்றிய இந்த தொழிலதிபர் சீனி இறக்குமதி ஊழலிலிருந்து பயனடைந்தவராக தெரிவிக்கப்படுகின்றது. அவரே உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவங்களுடன் தொடர்புடைய நபர்களுக்கு 65 மில்லியனுக்கும் அதிகமாக வழங்கியதாக கூறப்படுவதாக ஆங்கில இணையம் தெரிவிக்கின்றது. தடுப்பு காவலில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் எனப்படும் பிள்ளையானை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தொலைபேசி ஊடாக தொடர்பு கொள்ள முயற்சித்தார் என தெரிவிக்கப்படுகின்றது. ரணில் தமது தனிப்பட்ட பாதுகாப்பு அதிகாரியின் மூலம் குற்ற புலனாய்வு திணைக்களத்தின் விசாரணை அதிகாரியோடு தொடர்பு கொண்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள பிள்ளையானை தொலைபேசி வழியாக பேச அனுமதி வழங்குமாறு கோரியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த கோரிக்கையின் அடிப்படையில் ரணில் விக்ரமசிங்க பயன்படுத்திய தனிப்பட்ட தொலைபேசி இலக்கத்தின் வாயிலாக குறித்த தொடர்பை ஏற்படுத்த பாதுகாப்பு அதிகாரி முயற்சி செய்துள்ளதாக நம்பத்தகுந்த தகவல்கள் மூலம் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் தடுப்பு காவலில் உள்ள சந்தேக நபருக்கு தனது தொலைபேசி வழங்குவது சட்டவிரோதமானது என்றும் அதுபோன்ற கோரிக்கையை சட்டத்திற்கு புறம்பானது என்றும் வலியுறுத்தி குறித்த கோரிக்கையை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பிரதான காவல் பரிசோதகர் முற்றாக மறுத்துள்ளார். மேலும் இந்த சட்டவிரோத அழுத்தம் தொடர்பில் அதிகாரப்பூர்வமாக ஒரு அறிக்கையை பதிவு செய்துள்ளதாகவும் இதன் அடிப்படையில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணையொன்றை ஆரம்பிக்க உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. தடுப்பு காவலில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் எனப்படும் பிள்ளையான் தனது முன்னைய எஜமான்களை சிக்க வைக்கும் வாக்குமூலங்களை வழங்கியுள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் MA Sumanthiran சுட்டிக்காட்டியுள்ளார். யாழில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் அமைச்சர் பிள்ளையான் என்று அழைக்கப்படும் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் கைதாகி 3 மாதங்களுக்கு தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். எனினும் பிள்ளையான் தனது முன்னைய எஜமான்களை சிக்க வைக்கும் வாக்குமூலங்களை வழங்கியுள்ளதாக அனுர அரசு ஆதரவு ஊடகங்கள் பரபரப்பினை வெளிப்படுத்தியுள்ளன. மேலும் யாழில் மகேஸ்வரி நிதியத்தின் ஊழல் தொடர்பில் முன்னாள் அமைச்சர் ஒருவர் கைதாகலாம் என்ற ஊகம் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. 1996ஆம் ஆண்டு முதல் வடமராட்சி கிழக்கின் கரையோர கிராமங்களை இலக்கு வைத்து பாரிய மணல் கொள்ளை மகேஸ்வரி நிதியத்தின் பெயரில் முன்னெடுக்கப்பட்டிருந்ததாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நல்லாட்சி காலத்தில் உருவாக்கப்பட்ட ஊழல் ஒழிப்புத்துறைக்கு தற்போதைய ஜனாதிபதி நியமிக்கப்பட்டிருந்தார். தற்போது அவர் ஜனாதிபதி கதிரையில் அமர்ந்துள்ள நிலையில் மகேஸ்வரி நிதியத்தின் ஊழல் தொடர்பில் முன்னாள் அமைச்சர் கைதாகலாம் என சுமந்திரன் மேலும் தெரிவித்துள்ளார். மொனராகலை ரணவார சந்தியில் உள்ள பேருந்து தரிப்பிடத்துக்கு அருகில் இனம் தெரியாத நபர்கள் சிலரால் குடும்பஸ்தர் ஒருவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவமானது நேற்று அதிகாலை இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது கொலை செய்யப்பட்டவர் வெள்ளவாய ரந்தனிய பிரதேசத்தைச் சேர்ந்து 55 வயதுடையவர் ஆவார். முன்விரோதம் காரணமாக இனம் தெரியாத நபர்கள் சிலர் மேற்படி நபரை வெட்டி படுகொலை செய்துள்ளனர் என்று போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை வெள்ளவாய போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். புத்தாண்டு கால பகுதியில் மதுவரி திணைக்களத்தால் நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்கப்பட்ட சுற்றி வளைப்பு நடவடிக்கைகளில் கலால் வரி சட்டங்களை மீறி செயற்பட்ட 1320 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது தொடர்பில் அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ள மதுவரி திணைக்கள பிரதி ஆணையாளர் A.K. Roshan Perera இதனை தெரிவித்துள்ளார். ஏப்ரல் 3 முதல் ஏப்ரல் 17 வரை தமிழ் சிங்கள புத்தாண்டு கால பகுதியில் சட்டவிரோத மதுபானம் மற்றும் போதைப்பொருள் ஆகியன நாடு முழுவதும் பரவுவதை தடுக்கும் பொருட்டும் மதுவரி வருமானத்தை பாதுகாக்கும் பொருட்டும் சமூக பாதுகாப்பை உறுதிப்படுத்தவும் விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. மேற்கொள்ளப்பட்ட சோதனைகளின் போதே இக்கைது நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சோதனை நடவடிக்கைகளின் போது கலால் வரி திணைக்களத்தின் விதிமுறைகளை மீறி மதுபான விற்பனையில் ஈடுபட்டு அனுமதி பத்திரம் பெற்ற 3 மதுபான விற்பனை நிலையங்களுக்கு சீல் வைக்கவும் கலால் வரி திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது. குறித்த நிலையங்களுக்கு எதிராக உச்சபட்ச சட்ட நடவடிக்கை எடுக்க நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக திணைக்களம் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளது.
தற்போதைய அரசாங்கத்தில் பொது பாதுகாப்பு அமைச்சர் பதவியை வழங்கினால் அதனை ஏற்றுக்கொள்ள தயாராக இருப்பதாக ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். தனியார் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியொன்றில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் தனக்கு அத்தகைய பொறுப்பு வழங்கப்பட்டால் அதை ஏற்க தயங்க மாட்டேன் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இருப்பினும் ஜனாதிபதி அனுரகுமார தலைமையிலான திசை காட்டி அரசாங்கத்தை ஆட்சிக்கு கொண்டு வருவதற்கு அவர் பங்களிக்கவில்லை என்பதால் அத்தகைய பொறுப்பை கேட்க தனக்கு எந்த உரிமையும் இல்லை என்றும் அவர் கூறியுள்ளார். இதேவேளை முஸ்லிம் சமூகத்திற்குள் சூப்பர் முஸ்லிம் என்ற ஒரு தீவிரவாதம் சித்தாந்தம் உருவாக்கப்பட்டு வருவதாக மட்டக்களப்பில் இடம்பெற்ற தேசிய மக்கள் சக்தியின் பிரச்சார கூட்டத்தில் உரையாற்றும் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். எனினும் இது சாதாரண முஸ்லிம்களின் விருப்பங்கள் அல்ல என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சூப்பர் முஸ்லிம் என்ற இந்த சித்தாந்தம் ஒரு சிதைந்த தீவிரவாத போக்குகளுக்கு இட்டுச் செல்வதாகவும் ஜனாதிபதி அனுர மேலும் தெரிவித்துள்ளார். இதன்படி அவை தொடர்பான முறையான பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என அவர் மேலும் வலியுறுத்தியுள்ளார். திருகோணமலையில் உள்ள வீடொன்றுக்கு அடையாளம் தெரியாத நபர்களால் வைத்த தீயினால் வீடு முற்றாக எரிந்து நாசமாக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த சம்பவம் நிலாவெளி காவல்துறை பிரிவுக்குட்பட்ட இக்பால் நகர் பகுதியில் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. முகைன் பிச்சை சேகாலம் என்பவரின் வீடே இவ்வாறு தீக்கிரையாக்கப்பட்டுள்ளது. வீட்டின் உரிமையாளர் சம்பவ தினத்தன்று வீட்டில் இல்லாத நேரத்தில் அடையாளம் தெரியாதவர்களால் தீ வைக்கப்பட்டுள்ளதாக சந்தேகிக்கப்படுகின்றது. இந்த சம்பவத்தில் வீட்டின் சமையலறை பொருட்கள் உட்பட வீட்டு தளபாடங்கள் என பல பொருட்கள் நாசமாகியுள்ளதாக உரிமையாளர் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த சம்பவம் தொடர்பில் பாதிக்கப்பட்ட வீட்டின் உரிமையாளர் நிலாவெளி காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் மையத்தின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.